அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. பேரூர்கிட்ட செட்டிப்பாளையம் டு சுண்டக்காமுத்தூர் போகிற வழியில் ராமச்செட்டிப்பாளையமில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 2.75 சென்ட் வந்து இடத்துல கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த சைட், கிழக்கு பார்த்த வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. டைல்ஸ் ஃப்ளோரிங் போட்டிருக்காங்க. முக்கால்வாசிக்கும் மேலே வேலைகள் வந்து முடிஞ்சிருச்சு. பேங்க் லோனில் வந்து இருக்கிறங்காட்டிக்கு இவங்களால மீதி வேலையை கண்டினியூ பண்ண முடியாமல் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால ரொம்ப அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. இந்த ஏரியாவில் வந்து இந்த ரேட், வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 32 லட்சம் பக்கம் போகுது. இவங்க பேங்க் லோனில் இருக்கிறங்காட்டிக்கு 25 லட்சம்க்கு தராங்க. கிச்சன் வந்து 6க்கு 7 சைஸ், பெட்ரூம் வந்து 10க்கு 10, 2 பாத்ரூம் டாய்லெட் வந்து வந்துடுது. 4க்கு 6 சைஸ், 4க்கு 6 சைஸ்னு இபி கனெக்ஷன், தண்ணி கனெக்ஷன் எல்லாமே இருக்குது. கிழக்கு பார்த்த வாசல், வடக்கு பார்த்த சைட்டு. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து 25 லட்சம். எந்த வீடு யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்துட்டு நம்பர் கொடுத்துருப்பார். ரொம்ப ரொம்ப பழைய வீடியோஸ், 4 வருஷம் 3 வருஷம் முன்னாடி போட்டதுக்கு எல்லாமே நிறைய பேர் இப்போ கால் பண்ணி அதுக்கு நம்பர் கேட்குறீங்க. அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே வித்துருச்சுன்னு தான் நம்பர் எடுத்திருப்போம். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.